அளவில்லா அருளும் இணையில்லா கொண்டு அகில உலகத்தை படைத்து பரிபாலித்து பராமரித்து இரட்சித்து பாதுகாத்து வல்லநாயன் அல்லாஹ் அவனுக்கு அனைத்து புகழும் கருணையும் சலாமெனும் நபிகுல திலகம் மகுடம் மாநிலம் போற்றும் மாமேதை உலகத்துக்கு வந்த உத்தமர் கருணை கடல் காரூன்ய வள்ளல் நற்குணத்தின் தாயகம் நபிகள் நாயகம் அவர்கள் மீதும் அந்த அண்ணல் நபிகளாருடைய

ೇ ಕನ್ಯಮಿಕ ಕನವಾನಗಳೇ ವಲ್ಲವನ್ ಅಲ್ಲಾವೆ ಮೌತ್ವರೆ ಕ್ ಮಂಜಿ ಬಯಂದು ತಕ್ಕುವಾವು ಮುದಲಿಯಾಸಂ ನಗಾಲ್ ಸೆ ಏಕಕೂಡ ಉಂಕಮ ನಾನು ತಕ್ಕುವಾವೆ ಕೊ ನಲ್ಲುಪದೇಶ್ವರ ಇತ್ತ ಕು போகக்கூடிய இந்தியாவில் எங்களை வாழ்வதற்காக அனுப்பியிருக்கிறான் சகோதரர்களே வாழ்வது பின்னால் இன்னொரு வாழ்க்கையை அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கிறான் அந்த வாழ்க்கைக்காக தயாரிப்பு செய்வதுதான் இந்த உலகத்தில் நோக்கம் அந்த உலகத்தில் யாராலும் நிரந்தரமாக வாழ முடியாது அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான் உங்களுக்கு முன்னால் யாருக்கும் நான் நிரந்தரமான வாழ்க்கையை கொடுக்கவில்லை சகோதரர்களே உலகத்தில் வாழக்கூடிய காலம் அச்சத்திற்கும் ஆதரவுக்கும் மத்தியில் ஒரு மனிதன் வாழ வேண்டும் இந்த இன்பங்களில் நீ மயங்கி கிடக்கிறாய்

இருந்து உன்னுடைய வார்த்தைகளை பதிவு செய்வார் சகோதரர்களே உலகத்தில் வாழக்கூடிய காலம் அற்பமானது சொற்பமானது முகமது சல்லாஹு அலைவ செல்லம் உலகத்தில் சிறந்தவர்கள் ஆனால் அவர்களுக்கும் கூட அல்லாஹ் நிரந்தரமான வாழ்க்கையை கொடுக்கவில்லை சஹிஹுல் புகாரில் வருகிறது இன்னும் ஒரு வருகிறது ஹசரத் ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலைவ செல்லம் அவர்களை அடக்கம் செய்ததற்கு பின்னால் இந்த உலகத்தில் நாயகத்தை உயிரை விட நேசித்தவர் தான் அன்னை ஃபாத்திமார் அன்ஹா எந்த மகளும் தன்னுடைய தகப்பனை அவ்வாறு நேசித்திருக்க முடியாது அவ்வளோ உயிரை வைத்திருந்தார்கள் செல்லல்லாக வளைவ செல்லம் அவர்கள் மீது முகமது செல்லல்லாக அலைவ செல்லம் மரணித்து ஆறே ஆறு மாதம் தான் இந்த உலகத்தில் அன்னை பாத்திமா வாழ்ந்தார்கள் சகோதரர்களே சில உலமாக்கல் எழுதியிருக்கிறார்கள் அந்த ஆறு மாதமும் பாத்திமா ரதி அல்லாஹ் சிரித்த சரித்திரம் கிடையாது சிரிக்கவில்லை அன்னல் நாயகத்தை அடக்கியதற்கு பின்னால்

எனக்கு வந்த கஷ்டத்தை பகலுக்கு கொடுத்தால் அந்த பகல் எல்லாம் இரவாக மாறிவிடும் சகோதரர்களே இதுதான் வாழ்க்கை உலகத்தின் தலைவர் சுவர்க்கத்தின் தலைவர் உலகத்தில் நிரந்தர வாழ்க்கை வாழவில்லை சகோதரர்களே உலக வாழ்க்கையை பார்த்து ஏமாந்து விட கூடாதே அல்லாஹ் மௌத்தை வைத்திருக்கிறான் நமக்கு அல்லாஹ் قبرை வைத்திருக்கிறான் நமக்கு அல்லாஹ் மரணத்துக்கு பின்னால் ஆஹிரத் என்ற ஒரு மறுமை வாழ்க்கையை வைத்திருக்கிறான் நமக்கு முஹம்மது صلى الله மக்காவில் 13 வருடங்களாக சஹாபாக்களுடைய உள்ளத்தில் விதைத்த விதை என்ன தெரியுமா பதிமூன்று வருடங்களாக நாயகம் செய்த உழைப்பு என்ன தெரியுமா அல்லாவை பற்றி ஆகரத்தை பற்றி உலகத்தை துனியாவை அடைவதற்கு இமாமை கொண்டு வந்து மிம்பரில்லை சகோதரர்களே என்றால் எப்படி இருக்க வேண்டும் அந்த அந்தபாவை கேட்டால் மக்களுக்கு அல்லாவுடைய பயம் வர வேண்டும் ஆகத்து சிந்தனை வர வேண்டும் கபுருடைய நினைவு வர வேண்டும் இந்த தலைப்புகளில் தான் ஓதப்பட வேண்டும் சகோதர்களே அல்லாஹு குரானில் நூத்தி பதினைந்து இடங்களில் ஆகிரா என்ற வார்த்தையை மாத்திரம் பாவிக்கிறான் மனிதனே விளங்கு குரானை நாற்பது நாளில் ஓதுவதற்கு மாத்திரமல்ல நான் குரானை இறக்கி இருக்கிறேன் மனிதனே மௌத்தான ஊடுகளில் ஓதுவதற்கல்ல நான் குரானை இறக்கி வைத்திருக்கிறேன் வியாழக்கிழமை இரவில் மாத்திரம் யாசின் ஓதுவதற்காக நான் குரானை இறக்கி வைத்திருக்கிறேன் உலகத்தில் உன்னுடைய சொர்க்கத்தை நரகத்தை நான் குரானில் தீர்மானித்து வைத்திருக்கிறேன் பெருத்துங்கள் சகோதரர்களே குரானை ஆகிரத்தை அல்லாஹ் சொல்லித் தருகிறான் குரானில் சூர் என்று ஒரு சத்தம் வந்துவிட்டால் என்ன நடக்கும் சகோதரர்களே இன்றைக்கு எவ்வளோ படிப்புகள் எவ்வளவு பட்டங்கள் எவ்வளவு பதவிகள் கேட்டு பாருங்கள் ஆகுரத்தை பத்தி என்ன தெரியும் தெரியாவிட்டால் நஷ்டமே சகோதரர்களே நாம் இங்கே ஆள வந்தவர்களா ஆகுரத்தில் வாழ வந்தவர்கள் நாம் மறந்து விடக்கூடாது சகோதர்களே சூர் என்ற ஒரு சத்தம் இந்த காலத்தில் சத்தத்துடைய பரக்கத்தை அல்லாஹ் எடுத்து விட்டான் மைக் இல்லாமல் கொத்துபா செய்ய முடியாது

வரலாறை பெருட்டுங்கள் சஹாபாக்களுடைய சாதனைகளை பாருங்கள் திரும்பினார் சாரியா ரதி அல்லாஹ் எதிரி படை இருந்தது வெற்றி கொன்றார் வெற்றி அடைந்தார் தோல்வியை தூர தெரிந்தார் இதுதான் சத்தத்துடைய பறக்க சகோதரர்களே மனிதருடைய சத்தம் அந்த அளவுக்கு என்று சொன்னால் சத்தம் அந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ் சத்தம் போடுவதற்காக ஒரு மலக்கை படைத்திருக்கிறான் தெரியுமா சத்தம் போடுவது மாத்திரம்தான் அவருடைய வேலை ஆனால் அவர் இன்னும் சத்தம் போடவில்லை சகோதரர்களே அல்லாஹ் படைத்திருக்கிறான் அவருடைய அவர் படைக்கப்பட்ட நாளில் அவருடைய கரத்தில் அல்லாஹ் ஒரு குழலை கொடுத்து வைத்திருக்கிறான் ஒரு ஊது குழல் பூக் அந்த பூக்கை அவர் ஊதினால் சகோதரர்களே ரெண்டு தரம் ஊதுவார்

அல்லாஹுடைய அரிசை பார்த்து கொண்டிருக்கிறார் சகோதரர்களே சகோதரர்களே படைக்கப்பட்ட நாளில் இருந்து அந்த குழலை ஏந்தி கொண்டிருக்கிறார் ஏன் கண்ணை மூடாமல் இருக்கிறார் தெரியுமா கண்ணை மூடிய தருணத்தில் அல்லாஹுடைய கட்டளை வந்துவிட்டால் என்ன செய்வது என்ன செய்வது அதுதான் கண்ணை மூடாமல் அல்லாவுடைய கட்டளை பார்த்து கொண்டிருக்கிறார் அல்லாஹ்வுடைய கட்டளை வரும் ஊதுங்கள் இஸ்ராஃபீல் கொலலை

ஒரு வானத்தில் உள்ளவர்கள் பூமியில் உள்ளவர்கள் எல்லாம் தலை சுத்தி விழுந்து விடுவார்கள் அல்லா சொல்கிறான் மயக்கம் போட்டு விழுந்து விடுவார்கள் அந்த குழலில் அவர் முதலாவது தர வானத்தை கலவுகளாக மாற்றி விடுவான் சகோதர்களே அவர் முதலாவது தரம் ஊதினால் சூரியன் சுருட்டப்படும் அல்லா சொல்கிறான் சூரியனை சுருட்டுவான் நட்சத்திரங்கள் எல்லாம் விழுந்துவிடும் சகோதரர்களே அவர் முதலாவது தரம் ஊதினால் அல்லா சொல்கிறான் சுருட்டுவதை போல நான் வானத்தை சுருட்டுவேன் அல்லா சொல்கிறான் இதெல்லாம் நடக்க இருக்கிறது யார் இதையெல்லாம் நம்பவில்லையோ அவன் முஸ்லீம் கிடையாது சகோதர்களை அல்லாஹ் சொல்கிறான் இதெல்லாம் அல்லாஹ் சொல்கிறான் வானத்தை பார்க்கிறாய் நீல நிறத்தில் நீ இஸ்லாஃபில் அலைகிஸ்ஸலாம் சூறை ஊதினால் இஸ்லாஃபில் அலைகிஸ்ஸலாம் சூறை ஊதினால் ஃபைதன் வானம் துண்டு துண்டாகப் பிளக்கும் ஃபகான துவருத தன் வானத்துடைய நிறத்தை நான் ரோஸ் கலராக மாற்றி விடுவேன் அல்லாஹ் சொல்கிறான் வானம் ரோஸ் கலராக மாறிவிடும் சகோதரர்களே கத்திஹான் எண்ணெயின் அடி போல் மாறிவிடும் வானம்

மஷ்வர் மைதானம் முகமது சல்லல்லாஹ் வலைவசெல்லாம் சொன்னார்கள் அருதூன் பைலா அஃப்ரா சிவப்பும் வெள்ளையும் கடராக நான் மாத்துவேன் உலகத்தை சிவப்பும் வெள்ளையும் சகோதரர்களே அந்த பூமியில் அல்லாஹ் சுலகரான் உவாசாரல்ல அருதா தா அந்த பூமியில் கட்டடம் இருக்காது அந்த பூமியில் மலைகள் இருக்காது மரம் இருக்காது மேடு இருக்காது பள்ளம் இருக்காது சகோதரர்களே இன்று கிழக்கு மாகாணம் சமதரை கொழும்பு சமதரை மலை நாட்டுக்கு போனால் மேடு பள்ளம் மஷர் மைதானம் அப்படி அல்ல எல்லாமே சமதரை எல்லாம் சமதரை அல்லா சொல்கிறான் யாரும் தப்பே இல்லாத நினைக்கலாமே செலாக்கல் நினைக்கிறியா யாரும் இலாமி அல்லா சொல்கிறான் ஆதமலை இஸ்லாம் தொடக்கம் உலகத்தில் கடைசியாக யார் வந்து பிறப்பாரோ எல்லாரையும் எழுப்பி நிப்பாட்டுவேன் அந்த மைதானத்தில் நான் சகோதர்களே மஷர் மைதானம் எங்கே உருவாக்கப்படும் பலஸ்தீனில் உருவாக்கப்படும் நேரம் போதாது ஏல் எக்ஸாம் இருப்பதால் நீண்டு செல்ல எனக்கு நேரம் கிடைக்காது சகோதரர்களே பலஸ்தீன் மஷர் மைதானமாக மாறும் சிரியா மஷர் மைதானமாக மாறும் ஜோர்தான் மஷர் மைதானமாக மாறும் சகோதரர்களே முகமது சல்லாஹ் ஒலைவ செல்லம் சொன்னார்கள் முதலாவது சூர் ஊதப்பட்டவுடன் அல்லாஹ் ஒரு மலையை இறக்குவான் எல்லா மனிதர்களும் புல் முளைப்பதைப் போல எழும்பி நிற்பார்கள் யாரும் தப்பே இல்லாது யாரும் தப்பே இல்லாது சகோதரர்களே அல்லாஹ் சூரியனை கொண்டு வருவான் எத்தனை கோடி மைல்களுக்கு அப்பால் இருக்கிறது சூரியன் முகமது சல்லாஹ் வலைவசல்லம் சொன்னார்கள் ஒரு மைல் தொலை தூரத்தில் கொண்டு வரப்படும் மீல் என்ற வார்த்தைக்கு அரபியில் ரெண்டு அர்த்தம் முதலாவது மீல் என்று சொன்னால் ஒரு மைல் ரெண்டாவது மீல் என்று சொன்னால் சுருமா போடக்கூடிய குச்சி சகோதரர்களே சுருமா போடக்கூடிய குச்சியின் அளவுக்கு சூரியனை கொண்டு வந்து நீ என்ன நடக்கும் சகோதரர்களே சிந்தியங்கள் பாவிகள் வேர்வையில் தத்தளிப்பார்கள் சிலர் கரண்டைக்கால் சிலர் முழங்கால் சிலர் இடுப்பு சிலர் நெஞ்சு சிலரை வேர்வை கடிவாள விடும் செல்லல்லா ஒலைவ செல்லம் சொன்னார்கள் ஏழு கூட்டத்தார் நெல்லடியார்களுக்கு அல்லாஹ் அவனுடைய அரசுடைய நிழலை கொடுப்பான் சகோதரர்களே எல்லாரும் என்று கத்திக் கொண்டிருப்பார்கள் சகோதரர்களே கபரில் இருந்து எழும்பி வருவான் ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ் சொல்கிறான் சாயு கொவ சகீது ஒவ்வொரு மனிதனோடு ரெண்டு பேர் வருவாங்க குரோன் இதெல்லாம் மஷ்டர் மைதானத்துக்கு தனியே போறல யாரும் ஒவ்வொரு மனிதனோட ரெண்டு பேர் வருவாங்க ரெண்டு மலக்குமார் வருவார்கள் முதலாவது மலக்குடைய பேர் சாயிக் சாயிக் என்றால் அரபியில் டிரைவர் இவர் தான் கபுரிலிருந்து என்னையும் உங்களையும் மஷ்டர் மைதானத்துக்கு கூட்டி கொண்டு போவார் தப்பே யாரும் தப்பையில் இருந்து எழுப்பாட்டுவார் வா போவோம் முதலாவது ஊதி நாற்பது வருடங்களுக்கு பின்னால் தான் இரண்டாவது ஊதப்படும் இரண்டாவது சூர் உறப்பட்டால் எல்லாரும் பித்து பிடித்தவர்களை போல அந்த சூரை நோக்கி அப்படியே போவாங்க ஷாயிக் சாயிக் கூட்டி கொண்டு போவார் அடுத்தவர் ஷஹீத் ஷஹீத் என்றால் சாட்சியாளர் நான் செய்த நல்லவைகள் நீங்கள் செய்த நல்லவைகள் பாவங்கள் எல்லாத்தையும் அவர் ரிப்போர்ட் ஒப்படைப்பார் அல்லாவிடத்தில் ரிப்போர்ட்டை பார்ப்பான் மனிதன் சகோதரர்களே ரிப்போர்ட்டை பார்ப்பான் மாலிஹாதல் கிதாப் ரிப்போர்ட்டை பார்த்தால் தெரியாமல் செய்த பாவங்கள் வாப்பாவுக்கு தெரியாமல் டீச்சருக்கு தெரியாமல் உலகத்தில் யாருக்கும் தெரியாமல் ரூமை பூட்டி கொண்டு செய்த பாவங்கள் பேசிய அறாம்கள் தொடர்புகள் எல்லாம் இருக்கும் சகோதரர்களை எல்லாம் இருக்கும் கேப்பான் இந்த ஏடு என்ன ஏடு இது சொல்லுவான் செஞ்ச ஒன்றையும் விட்டு வைக்கல எல்லாத்தையும் ரிப்போர்ட்டில் இருக்குது தப்பேலுமா சகோதரர்களே சிந்தனை கெடுங்கள் மறுமைதான் நம்முடைய வாழ்க்கை சகோதரர்களே மறுமைதான் நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ் சொல்கிறான் பாவி விளங்கிக் கொள்வான் தப்ப முடியாது யவத்துல் முஜ்ரிம் லவ் எஃப் ததி மினதாபியவ் மீதிம் பிபனின் அல்லாஹ் சொல்கிறான் பாவி சொல்லுவானாம் யால்லா என்னுடைய குழந்தைகள் எல்லாம் தாரேன் யாருக்காக தொழுகையை விட்டுட்டு ஊர்ல ஓடினாய் யாருக்காக ஜக்காத் கொடுக்காமல் செலவழித்தாய் யாருக்காக செய்தாய் அந்த இதோ என்னுடைய புள்ளைகள் எடுத்துக்கோ நரகத்துல போடு என்ன விட்டுடு என்ன விட்டுடு இருக்கிறா தங்கத்தால் குளிப்பாட்டினார் மனைவி மனைவிக்காகத் தானே தாயோடு சண்டை பிடிக்கிறாங்க எத்தனையோ பேர் மனைவியுடைய பேச்சை கேட்டுத்தானே தாயை வீட்டை விட்டு விரட்டி இருக்கிறார்கள் எத்தனையோ பேர் சொல்லுவான் என்ன நிற்கிறா இவ போடு நரகத்தில் யாருலா என்ன விட்டுடு ரப்பே ஓ பஸ்ஸில தீ அல்லாஹ் சொல்லுகிறான் மனைவி

அல்லா சொல்கிறான் கெல்லா ஒரு நாளும் நடக்காது என்னிடத்தில் உலகத்தில் நான் சும்மா இருக்கிறேன் என்பதாக சொல்கிறான் அறிவு கட்ட மனிதர்களை பார்த்து அறிவாளிகள் தப்பி விட்டார்கள் சகோதரர்களை யார் அறிவாளி கோடி கோடியா சேர்த்தவன அறிவாளி மாடி மாடியா கட்டியவர்கள் அறிவாளி முகமது சொன்னார்கள் மறுமைக்காக யார் தயாரிப்பு செய்தானோ அவன் தான் அறிவாளி இதை சொன்னது யார் உலகத்தில் மிகப்பெரிய அறிவாளி முகமது சகோதரர்களே எல்லாரும் எல்லாரும் தப்ப பார்ப்பார்கள் பார்ப்பார்கள் உலகத்தில் நான் விட்டு வைத்தேன் ஏன் தெரியுமா உலகத்துல நான் ஒண்ணு பிடிக்கல வட்டி எடுத்தாய் நான் உடனே பிடிக்கல்ல மாற்றம் செய்தாய் தொழுகையை விட்டாய் நான் உடனே புடிக்கல ஏன் தெரியுமா ஏன் தெரியுமா நான் உலகத்தில் சுடச்சுட உங்களை பிடித்தால் அல்லாஹ் சொல்கிறான் லவ் யுவா ஹிதுல்லாஹ்னா சபிமா கெசபூ சுட சுட உங்களை பிடித்தால் மாத்தற காலா அபஹரி ஆமின் உலகத்தில் ஒரு பூச்சி புழு கூட மிஞ்சாது நான் பிடிக்கிறேன்ல உட்டு வைக்கிறேன் சனஸ்த உட்டு பிடிப்பேன் நான் அல்லாஹ் சொல்கிறான் பிடிப்பேன் அங்கவா வா எல்லாரும் இங்கே இல்லை அங்கவா கபருக்கு வா மஷருக்கு வா உனக்கு எல்லாம் காத்திருக்கிறது நல்லவனா உனக்கு நான் சொர்க்கம் போவதற்கு முன்னால் சாப்பாடு தருவேன் நல்லவர்களுக்கு நல்லடியார்களுக்கு சொர்க்கம் போவதற்கு முன்னால் சாப்பாடு சகோதரர்களே புகாரியை பேசுகிறேன் நான் புகாரி தகோனுள்ளாரோ தொகோபு சதன் வாஹிதா முகமது சல்லா உலை வசல்லம் சொன்னார்கள் மஷர் மைதானத்தில் சுவர்க்கவாதிகளுக்கு அல்லாஹ் ரொட்டி சுடுவான் ஆசையா சகோதரர்களே வாங்க பள்ளிக்கு ஹராத்த விடுவோம் சகோதரர்களே அல்லாஹ் தயாரிக்கும் ரொட்டி புதுக்கடைக்கு ஓடுறாங்க என்னத்துக்கு சுவையான சாப்பாடு சாப்பிடு ஏன் கே எஃப் சி ஏன் பீஸா ஹட் ஏன் பர்கர் கிங் ஏன் காசி போனா பரவாயில்ல நல்லா திங்கணும் டைனமோக்கு போய் தின்னாம இருக்கேலுமா நமக்கு சகோதரர்களே அல்லாஹ் ரொட்டி சுடுவான் எந்த சைஸ் ரொட்டி தெரியுமா உலகத்தை விட பெரிய ரொட்டி அல்லா சுடுவான் புகாரி புகாரி அங்கால இங்கால இல்ல உலகத்தை விட பெரிய ரொட்டி ரொட்டிய சும்மா தின்னேலுமா சகோதரர்களை ரொட்டிய சும்மா திங்கலாமா கறி வேணுமே அல்லா ரெண்டு கறி ஆக்குவான் முதலாவது கறி சௌர் காளை மாடு கரி திமிங்கிலம் முகமது சல்லா அலி சொன்னார்கள் அந்த திமிங்கிலத்துடைய ஈரல் அந்த ஈரலை ஈரலை மீனுடைய சொர்க்கவாதிகள் சாப்பிடுவார்கள் சகோதரர்களே மாற வேண்டும் நாம் சொர்க்கவாதிகளாய் எதற்காக இந்த ஜும்மா எதற்காக எங்கே இருந்து வந்து மிம்பரில் நான் நிற்கிறேன் அல்லாஹ் நம்மளை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் சகோதரர்களே நரகவாதி நரகத்துக்கு போக தேவையில்லை நரகத்துக்கு போக தேவையில்லை எல்லாம் சொல்லுவான் சுனாமி வந்ததே வளமையா நீங்க வந்தீங்க எங்களை பார்க்க சுனாமி வந்துச்சு டிசம்பர் உங்களை பார்க்க நான் வாரேன் வந்து ஒரு கூட்டத்தை அள்ளி கொண்டு போச்சு நல்லவர்கள் நல்லவர்களாக போனாங்க எத்தனையோ பேர் விடிய விடிய படம் பார்த்து சுபகம் இல்லாமல் படுத்தவர்களும் போனாங்க வந்தா எப்படி இருக்கும் சகோதரர்களே அல்லாவுடைய சக்தியை யாராலும் தடுக்க முடியாது அல்லாஹ் சொல்லுவா நரகவாதி வா ஒன்னு நரகத்துக்கு கொண்டு போறல்ல ஒன்னு நரகத்துக்கு கொண்டு போகறல்ல ஃபர்ஸ்ட்டு உனக்கு நரகத்தை காட்டப் போறேன் வா அல்லாஹ் சொல்லுவான் அரோத்னா ஜெஹன்னம் எவ்மெயில்லில் காஃபிரினா அருபா நரகத்தை கொண்டு வந்து காட்டுவேன் நான் முகம்மது செல்லல்லாஹ் கொலைவ செல்லம் சொன்னார்கள் எழுபதுனாயிரம் கடிவாளங்களால் அல்லாஹ் நரகத்தை கட்டுவான் சிந்தித்து பாருங்கள் சகோதரி சிந்தனைக்கு வராது எழுபதுனாயிரம் கடிவாளங்களால் கட்டி ஒரு கடிவாளத்தை எழுபதுனாயிரம் மலக்கு பிடித்து இழுத்து வருவார்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் அதை பார்த்தவுடன் உலகத்திலே உலமாக்கள் சொன்னார்கள் முஹத்தின் அஞ்சிதரம் பள்ளிக்கு வாங்கன்னு கூப்பிட்டார் இத்தனை யோகஸ்துகல்ல போனாங்க விலங்கல்ல ஒரு கூட்டத்துக்கு எல்லாரும் அல்ல ஒரு கூட்டத்துக்கு எவ்வளவு விலங்கல் அல்லாஹ் சொல்றான் விலங்காவி விலங்கும் எங்க தெரியுமா அங்க வா விலங்கும் உனக்கு அங்க வா நரகத்தை பாரு அல்லாஹ் சொல்றான் நரகத்தை பார்த்தோடன் விலங்கிருமா புத்தி வந்துருமா யதக்கருல் இன்சான் அல்லாஹ் சொல்றான் இப்ப புத்தி வந்து என்ன செய்ய ஒரு பிரயோஜனமும் இல்ல சகோதரர்களே ஒரு பிரயோஜனமும் இல்ல போன ரகத்துக்கு ஆக குறுகிய கால வாழ்க்கை தந்த அல்லா அனுப்பி இருக்கிறான் தரப்பட்ட தலைப்பு நீண்ட தலைப்பு பேசுவதற்கு நேரம் போதாது எல்லாம் வல்ல அல்லா மௌத்துக்கு தயாரிக்க கூடிய நல்லடியார்களாக நம் அனைவரையும் கபூர் செய்வானாக யாழ்லா எங்கட பாவங்களை மன்னிச்சு யாழ்லா அறியாத மக்கள் யாழ்லா நீ இறக்கம் உள்ளவன் யாழ்லா எங்கட பாவங்களை நீ மன்னிக்கலண்டா யாழ்லா நாங்க நஷ்டவாதிகள் யாழ்லா இறக்கம் உள்ளவனே சங்கையாளனே எங்களை சொர்க்கவாதிகளாக கிரியா அல்லா பாவத்தை விட்டுங்களை பாதுகாத்துறியா அல்லா கலிமாவோடு மதீனா முனவோரால மஸ்ஜிதுன் நவவியில ரவுதால சுஜூதுரே நிலைமையில சொர்க்கத்தை கண்ணால் கண்டவர்களாக லா இலாக இல்லல்லா என்ற கலிமா சொன்னவர்களாக எங்களை மௌத்தாக்கிறியா அல்லா ஆமீன் ஆமீன் யோரபல் ஆலமீன் அஹ் அஹ் அஹ்